அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. TNPSC எக்ஸாம்ஸை 4 மாதத்தில் கிளியர் பண்ணணும் அப்படின்னா தர்மா அகாடமியை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் நம்ம பார்க்க போகிறது மராத்திய பேரரசு. இதில் சிவாஜியோட அமைச்சரவை அஷ்டபிரதான் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ அதில் 8 அமைச்சர்கள் இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ரோல் என்ன, அதை சிவாஜி காலத்தில் என்ன பேர் சொல்லி அழைச்சாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாஜி அமைச்சரவையில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறவர் பிரதம அமைச்சர். இவரை பந்த் பிரதான் அல்லது பேஷ்வா அப்படின்னு அழைக்கப்படுவார். நிதி அமைச்சரை அமத்தியா அல்லது மஜும்தார் அப்படின்னு அழைப்பாங்க. செயலர் சுர்னாவிஸ் அல்லது சச்சிவ் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. உள்துறை அமைச்சரை வாக்கிய நாவிஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. தலைமை நீதிபதியாக இருந்தவங்களை சர் இ நௌபத் சேனாபதி அப்படின்னு அழைக்கிறாங்க. சர் இ நௌபத் சேனாபதி. வெளியுறவுத்துறை அமைச்சரை சுமந்த் அல்லது துபீர் அப்படின்னு அழைக்கிறாங்க. தலைமை நீதிபதியாக இருந்தவரை நியாயதிஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. தலைமை அர்ச்சகரை பண்டிட் ராவ், தலைமை அர்ச்சகரை பண்டிட் ராவ். ஓகேங்களா? ஸோ இதான் 8 அமைச்சர்கள் வந்து சிவாஜியோட அமைச்சர்கள் இருப்பாங்க. அதோட பேர் அஷ்டபிரதான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.